Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரிசி ஊற வைக்காமல் மாவு அரைக்காமல் ரொம்ப ஈஸியாக நல்லா சாஃப்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பில் எப்படி கொழுக்கட்டை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கார பிடி கொழுக்கட்டை தான், ஆனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்டிலையே ரெடி பண்ண பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இடியாப்ப மாவு அல்லது வந்து கடையில் வாங்குறக்கூடிய அரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கலாம் அரிசி மாவை. நீங்கள் இப்படி சூடு பண்ணிவிட்டு சேர்த்துறதுனால கட்டிகள் எதுவும் விழுகாது. அதுக்காக தான் நம்ம சூடு பண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா சாஃப்டாகவும் கொழுக்கட்டை வரும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே வருங்க. ஏன்னா மாவு வந்து சீக்கிரம் கரிஞ்சு போயிடும், அடியும் பிடிச்சிரும். அதனால் வந்து சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. கையெடுக்காமல் நல்லா கலந்து விட்டுருங்க. லைட்டாக வந்து ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும். ரொம்ப சூடேறணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அரிசி மாவு எதில் எடுக்கிறீங்களோ, டம்ளரோ கப்போ பவுல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் தான் தண்ணி எடுக்கணும். அதனால் ஒரு அளவு அளந்து எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி சேர்க்கறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்கும். பாருங்கள், வறுவட்டுருச்சு. கையால் எடுத்து இப்படி பார்த்தீங்கனாலே கை பொறுக்கிற சூடு வந்ததையுமே நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம ஆற விட்டுருவோம். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கால் டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ உளுந்து கடலைப்பருப்பும் லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சிடுச்சு. இனி வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை ஒரு ஒரு செகண்ட் வதக்கி விட்டுட்டு மூணு பெரிய பச்சை மிளகாய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி வந்து அதை சேர்த்துக்குவோம். நீங்கள் பச்சை மிளகாய் பொதுவாக காஞ்ச மிளகாய் கூட நீங்கள் கிள்ளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப பொடுசும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இனி வந்து இது கூட நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துனிங்கன்னா போதும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேங்காயை கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காயை கட் பண்ணி சேர்த்தும் போது நல்லா வாயில் கடிப்படும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் துருவல் தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு ந ஓரளவுக்கு வதக்கி விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்குனிங்கன்னா சரியாக இருக்கும். இனி வந்து இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு கப் அரிசி மாவு நம்ம எடுத்துருக்குறோம். ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். எந்த அரிசி மாவாக இருந்தீங்கனாலும் ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுறலாம். கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்கிற அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். ஏன்னா கட்டிகள் எதுவும் ஏற்படாது. ஏன்னா நம்ம வறுத்துட்டு சேர்க்கறனால கட்டிகள் எதுவுமே ஏற்படாது. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மாவு வந்து ஒன்றோட ஒன்றா நல்லா வந்து கலந்து வரணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக கலந்து விட்டுறலாங்க. அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க இந்த ஸ்டேஜில். பாருங்கள், இது போல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலந்து வரும். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம அப்படியே கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து சாப்பாட்டு அரிசி, அதாவது பொன்னி அரிசி வந்து எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் பொன்னி அரிசி பொதுவாக பாஸ்மதி அரிசியும் கூட எடுத்துக்கோங்க. ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டை மாவை எடுத்து இது போல் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியில் வந்து இது போல் டிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து பாதி உருண்டையை வந்து இது போல் டிப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், வீடியோவில் பார்த்தாலே தெரியும். பாஸ்மதி ரைஸ் சேர்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாதா அரிசி தான் சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். மீதி இருக்கிற மாவை கொஞ்சம் உருண்டைகளாகவும் பிடி கொழுக்கட்டைகளாகவும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டாது, நல்லா சாஃப்டாக வரும். இப்போது இட்லி பானையை வந்து ஹீட் பண்ணிவிட்டு கீழ் தட்டில் வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கிற பிடி கொழுக்கட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து சாதாரணமாக கார கொழுக்கட்டை தாங்க. அது வந்து நம்ம டிஃப்ரெண்ட் ஷேப்பில் பிடிச்சிருக்கிறோம். கொஞ்சம் பிடி கொழுக்கட்டையாகவும் கொஞ்சம் உருண்டைகளாகவும் உப்பு உருண்டை சைஸ்க்கு வந்து நம்ம பிடிச்சிருக்கிறோம். இப்போ மேல் தட்டில் பார்த்திங்கன்னா நம்ம அரிசியில் டிப் பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டையை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி மாவு ஏற்கனவே வந்து ஒரு பத்து நிமிஷம் அதில் வெந்திருக்கிறனால பத்து நிமிஷம் ஆவி கட்டி வேக வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம அரிசியில் டிப் பண்ணினதெல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பாசுமதி ரைஸை ஊற வச்சு சேர்த்துட்டிங்கன்னா நல்லாவே வந்து நல்லா பார்த்திங்கன்னா அது ஒரு கொரோனா டைப்பில் நல்லா உப்பி வந்திருக்கும். நான் வந்து சாதா அரிசினால எனக்கு நார்மலாக தான் வந்திருக்கு.
அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம விநாயகருக்கு பிடிச்ச அருமையான கார கொழுக்கட்டை டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எடுத்து காட்டுறேன். நீங்கள் மேலே இருக்கிற அரிசியெல்லாம் வெந்திருக்குமான்னு டவுட் வேண்டாம். நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்டா பூ போல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.